ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, அம்மா வந்து எல்லாரையுமே பிடிச்ச இனிப்பான வெல்லம்பட்ட மாங்காய் தான் செய்ய போகிறாங்க. வாங்க எப்படி செய்கிறாங்கன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இனிப்பான வெல்லம் போட்ட மாங்காய் தான் செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்றதை இந்த வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு கேஸ் ஆன் பண்ணிக்கலாம். இதில் வந்து தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடானதும் கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரியட்டும். கடுகு பொரிஞ்சிடுச்சு. இப்போ வந்து நம்ம மாங்காய் ஆட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி வச்ச மாங்காயை இது மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணிவிட்டு இது மாதிரி வந்து கிளறி விட்டுக்கலாம். இதில் வந்து நம்ம மிளகாத்தூள் ஆட் பண்ணணும். நான் வந்து 3 ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா இது மாதிரி கிளறி விட்டுக்கலாம். இப்போ நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி வந்து இந்த மாங்காய் வேகிற அளவுக்கு நம்ம வந்து தண்ணி ஊற்றிக்கணும். மாங்காய் வந்து வேகட்டும். இது வேகிறதுக்கு ஒரு 10 நிமிஷம் ஆகும். 10 நிமிஷம் கழித்து நம்ம இதில் வெல்லம் ஆட் பண்ண போகிறோம். ஒரு சிட்டிகை கல் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு தட்டு போட்டு நம்ம மூடிடலாம். இடையில நம்ம இது மாதிரி வந்து திறந்து பார்த்துட்டு இது மாதிரி கிளறி விடணும். ஏன்னா அடி பிடிக்கும். இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் ஆகட்டும். அந்த தண்ணி எல்லாம் வந்து நல்லா கட்டியாகணும். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மாங்காய் நல்லா வெந்திருக்கு. மாங்காய்லாம் வெந்து நல்லா வந்து கொஞ்சம் ட்ரையாக இருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணலான்னா வெல்லத்தை ஆட் பண்ணிக்கலாம். வெல்லம் வந்து நல்லா இடித்து வச்சுருக்கேன். அந்த வெல்லத்தை இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம்.
அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், சுவையான நல்லா இனிப்பும் காரமும் கலந்த ஒரு வெல்லம் போட்ட மாங்காய் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. வீட்டில் நீங்கள் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.